Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? உங்களை பார்க்கிறது மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இன்றைக்கு ஆண்டு தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை உபாகமம் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். உன் தேவனாய் கர்த்தர் உன்னை நல்ல தேசத்திலே பிரவேசிக்க பண்ணுகிறார். அது பள்ளத்தாக்கிலும் மலைகளிலும் இருந்து புறப்படுகிற ஆறுகளும் ஊற்றுகளும் ஏரிகளும் உள்ள தேசம். நல்ல தேசத்திலே பிரவேசிக்க பண்ணுகிறார். இது ரொம்ப முக்கியம். நம்ம பிரவேசிக்கிற தேசம், நம்ம பிரவேசிக்கிற வீடு, நம்ம பிரவேசிக்கிற இடம் நல்ல இடமா இருக்கா? நல்ல இடமா இருக்கா? அது ரொம்ப முக்கியமானது ஒண்ணு. சரியான இடமா இருக்கா? நல்ல இடமா இருக்கா? ரெண்டுத்தையும் பார்க்கணும். நல்ல இடமா இருக்கா? கர்த்தர் சித்தமான இடமா இருக்கா? சரியான இடமா இருக்கா? நீங்க வேலை செய்யற இடம், உங்க அட்மாஸ்பியர் எப்படி இருக்கு? இல்ல பிரதர், என்னோ தெரியல, எனக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கு. நான் வேலை செய்யற இடம், நான் குடியிருக்கிற இடம், நான் வாக்கப்பட்ட வீடு, கடந்து போன இடம் எல்லாமே எனக்கு ரொம்ப போராட்டமா இருக்கு. எனக்கு என்னோ தெரியல, பீஸ் ஆஃப் மைண்டே இல்ல. ஆரம்பத்துல ஏதோ I felt ஓகேன்னு தோணுச்சு, இப்ப கால் எடுத்து வைத்த பிற்பாடு எனக்கு அப்படியே ஒரு தடுமாற்றமா இருக்கு என்று யாராவது சொல்லி கொண்டிருக்கிறீர்களா? உங்களுக்கு தான் ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். இன்னைக்கு உங்க கன்ஃபியூஷன் கிளியர் ஆகட்டும். Today the Lord is going to clear your confusion. ஆண்டவர் அதை தான் உங்களுக்காக பேசிக் கொண்டிருக்கிறார். சரி, இப்போ கடந்தாச்சு, வாங்கியாச்சு, குடி போய் ஆயிற்று, வேலைக்கு போயிட்டோம், உட்கார்ந்துட்டோம், அமர்ந்து விட்டோம், இனி என்ன செய்ய அப்படின்னு அடுத்த கேள்வி வரலாம். இப்போ ஒரு செகண்ட் நம்மளை தாழ்த்தி, ஆண்டவரே ஒருவேளை உமக்கு சித்தமில்லாத இடத்துல நான் உட்கார்ந்துட்டேன்னா, நீங்க விரும்புகிற நல்ல தேசத்துக்குள் நான் கால் எடுத்து வைக்காமல் போய்விட்டேனோ, நல்ல பட்டணத்துக்குள், நல்ல வீட்டுக்குள், நல்ல சரியான வேலைக்குள் நான் கால் எடுத்து வைக்காமல் போய்விட்டேனோ, என்னை மன்னிப்பீராக என்று சொல்லி ஒரு படி உங்களை தாழ்த்துங்கள். கர்த்தர் உங்களுக்கு வழி திறப்பார். வழி திறந்து பாதை மாற்றி சித்தமான பாதையிலே நடத்த வல்லவரா இருக்கிறார். சில நேரங்களில் கர்த்தர் கதவுகளை அடைக்கிறார். சிலருக்கு பாருங்கள், பல வருஷமாய் கதவுகளை அடைக்கிறார். சிலருக்கு சில வருடங்கள் கதவுகளை அடைக்கிறார். ஆனால் அடைத்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு நாள் திறக்காமல் இருக்கவே மாட்டார். ரொம்ப கடினமான ஒரு சூழல் என்ன தெரியுமா? இப்படியே தான் இருப்போமான்றத ரொம்ப பெயின்ஃபுல் சுச்சுவேஷன். வேலை இல்லாத ஆட்களை கேட்டு பாருங்கள், எவ்வளவு வருஷமா நான் வேலை இல்லாம இருக்கிறேன். சரி, ரைட், கர்த்தர் அடுத்து என்ன செய்ய விரும்புகிறார் என்பதை நம்ம கொஞ்சம் யோசித்து நம்மள ஏதோ டியூன் பண்றாருங்க. அவர் எப்படி தெரியுமா? ரொம்ப வித்தியாசமான தேவன். என் வாழ்க்கையில வேலையெல்லாம் அடைக்கப்பட்ட பின்பு எனக்கு கைக்கு காசு இல்லாத ஒரு நிலை வரும் பொழுது I started to sell samosas. சமோசாக்களை விற்கிற நிலைக்கு தள்ளப்பட்டு கடைக்கடையாய் சமோசா விற்றேன். ஒரு போஸ்ட் கிராஜுவேட்டட் பர்சனா இருந்து இதை செய்யணுமா அப்படிங்கிற கேள்வி வரலாம். ஆனால் ஆண்டவரே இதை நான் செய்கிறேன் என்று சொல்லி ஒப்பு கொடுத்து தாழ்த்தி நான் செய்யும் பொழுது நிறைய கற்றுக் கொடுத்த கர்த்தர் அப்படியே நினைத்து பார்க்காத உயரத்துக்கும் கொண்டு போனார். சில நேரங்களில் சில வழிகளை திறக்கிறார், சில வாசல்களை திறக்கிறார், விட்டுவிட மாட்டார், அப்படியே உங்களை உயர்த்துவார்.
சோ டோட்டலா ஆவியானவர் கையில விட்டு கொடுத்துருங்க. உங்க கன்ஃபியூஷன் நீங்கட்டும். Submit totally, tell to Lord, I am ready to do whatever you are said to me. நீங்க என்ன சொல்றீங்களோ நான் ரெடியா இருக்கேன் செய்யறதுக்கு, விட்டு கொடுக்குறேன். அது எந்த வேலையா இருந்தாலும் பரவாயில்ல, I am ready to do Lord. சொல்லுங்கள், அற்புதம் நடக்கும். குழப்பம் மாறட்டும், தாழ்த்துவோம். இன்றைக்கு உங்க கன்ஃபியூஷன் நீங்குகிற நாளாய் மாறட்டும். Take this prophetic word. Amen. வியாதி நீங்குது, சுகம் உண்டாகுது. இந்த நாள் பிறந்த நாள் திருமண நாள் காண்கிறவர்களை கர்த்தர் உங்களுக்கு ஒரு பெரிய அற்புதத்தை வைத்திருக்கிறார். Receive it in Jesus name. Amen, amen, amen. God bless you.